அடியா தாயே ஓ மகளா, ஆங்கார் கருப்பங்கோட்டையில் வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு காரியம் இன்னைக்கு விண்ணப்பட்டு போச்சு. இந்த விண்ணப்பட்ட காரியத்தை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக இன்னைக்கு நாலா பக்கம் ஈட்டி பாய் தான், நாலா பக்கம் இருந்து இன்னைக்கு சவால் போட்டு உண்டா இல்லையாடா?
பதில் சொல்லு சாமி.
இதுக்கெல்லாம் மீட்டு கொடுத்து காரியம் சார்ஜ் கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. ஒண்ணு கலங்க வேண்டாம். முதல்ல அதுக்கு விட கொடுக்கறனாயா, அப்புறம் படிப்படியா மீட்டு கொடுக்கணும். சொன்னது புரிஞ்சுதா? ஏன் அடியா அங்க கருப்பங்கோட்டையில வந்து தலை தப்புமா தப்பாதான் கேட்டுட்டு நிக்குதப்பா. இந்தா இல்லையா? இன்னைக்கு படுகளம் சாஞ்சி போச்சு. இன்னைக்கு படுகளத்தை மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி கைவிட்டு போனதையும் கை கொடுத்து சேர்த்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு எத்தனை துயரம் பாத்தியா? கொஞ்சம் கலங்காத, என்னை நம்பி வந்துட்டீங்களா? அத்தனை மீட்டு சாதிச்சு தர வேண்டியது எம்பொருள். புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். முதல்ல அந்த சிக்கலுக்கு முதல் உன்னைய நச்சரிச்சிட்டு நிக்குது பாரு, அதுக்கு விட கொடுக்குறேன். அப்புறம் படிப்படியா மீட்டு போடுறேன். இது சத்தியமா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து மறுபடியும் கையேந்திட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி போயிட்டு போ. முதல்ல அதுக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன், அப்புறம் படிப்படியா மீட்டு கொடுக்குறேன். புரிஞ்சுதா புரியலையா? ம் ஐயா, அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி உத்தரவு கேட்டுட்டு நிக்கிற. படுகாலம் சாட்சி போட்டாங்கப்பா. புரியுதா புரியலையா? இன்னைக்கு ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி அசிக்க வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டா. இன்னைக்கு எல்லாம் நாலா பக்கமும் சூது சூது நிக்குதாயா. புரிஞ்சுதா புரியலையா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து தலை தப்பாம வந்து நிக்கிற. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. காரியத்தையும் முடிச்சு கொடுக்கணும். முடிச்சிடலாமா ஐயா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நான் சொல்ற கெடுக்கு வரணுமே. வர முடியுமா? ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா? பெண் தெய்வம், அட ஒரு பெண் தெய்வம் அம்மனை கும்பிட்டுட்டு இருந்தியா, அந்த தெய்வத்தை விடாதேங்கிற.
தெரியலையே சாமி. ஆ
புரிஞ்சுதா? அந்த தெய்வம் தான் உனக்கு இங்க அனுப்பிச்சிட்டு இருக்குது.
ஆமாம் சாமி.
என்ன அந்த தெய்வத்தை விடாத கும்பிடுங்கிற.
சரி சாமி.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம். ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமே. வர முடியுமா?
வரேன் சாமி. பூஜை வரேங்க சாமி. அந்த இடத்துக்கு வரேன் சாமி.
வர்ற வாரம் பூச இங்க வந்துட்டு போ, அப்பத்தானே மத்தது நடக்கு.
சரி சாமி, வரேன் வரேன் சாமி.
புரிஞ்சுதா புரியலையா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சாமி.
மத்ததுக்கு நான் விட தர்றேன். போட்டு அங்கலா போட்டு கிடக்காத. வந்து இங்க எப்படி அமாவாசை நான் தர்றேன் போ.
வா சாமி.
தாயே அக்கினி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு அங்கலாப்புல நிக்குதாயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு எல்லாமே கைவிட்டு போய் நிக்குது, காரியம் தடைப்பட்டு நிக்குது. அந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நாம் என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த அம்மா வாசக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்துருந்தாயா, பேர் வாங்கி போடலாம். ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி, என்னை நம்பி வந்துட்ட. இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற எல்லாரும் பங்குலாம் பண்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா, மூணே அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். புரிஞ்சுதா புரியலையா? போ வரப்போ
பா அப்பா.
அடியா தொழில் வேணும் செல்வாக்கு வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நின்ன உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதே மாதிரி பொண்ணாளுக்கு தொழில் அமைச்சாச்சு, உனக்கு தொழில் அமையணும்னு வந்து கேட்டுட்டு நின்னேன், அமைச்சு கொடுத்துட்டுனா போறதா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா. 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 ஆமாங்க. ஆமாங்கப்பா.
முதல் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிற போ, அதுலயே உன்னை கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுத்து அது என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்க. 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 சரிங்க.
போய் தொழில் உட்காரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் போ.
சரிங்க. சரிங்க.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க. கழுதி பக்கத்தில்.
தாயே அடியா ஒட்டி மகன காரியம் சேதாரமாய் போச்சு ஐயா, உண்டா இல்லையா? கை கூடுற நேரத்துல இன்னைக்கு வேலைக்கு போச்சு. இதை நல்லபடியா முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது மங்கள காரியம், உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்ப நானுக்கு தைரியமா நில்லு. சில பேர் சூது போடுறாங்கப்பா, புரிஞ்சுதா புரியலையா? அந்த சூது அத்தனை விலைக்குட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்திருந்தாங்க. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும், வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், சந்தன வில்ல இருபது, பன்னீர் பாட்டில் சின்னதா ஒண்ணு வாங்கிட்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. தாளுக்கு முன்னதே வந்து சேரு, தொழில் முறைக்கு கூட வர போகணும். என்ன தாயே, படிப்பு முறையா தொழில் முறையா?
தொழில் முறை சாமி.
தொழில் அமைச்சிடலாமா? மேற்கொண்டு படிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் புலம்பிட்டு நிக்கிறேன். அதெல்லாம் வேண்டாம், அமைச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? அது போக மலையாட்ட மனசுல நினைச்சிட்டு நிக்கிறிய குழப்பம்.
ஆமாங்க சாமி.
நீங்க நிக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், புரிஞ்சுதா தாயி? அதுல எல்லா அளவு கடுகளவு மனமுறியாம முடிச்சு கொடுக்குறோம், புரிஞ்சுதா?
சரிங்க சாமி, புரிஞ்சுது.
இந்த ஆங்கார கருப்பை நீ நம்பி வந்து நின்னுட்டீங்களா? ஒட்டி போகலாம். தொழிலுக்கு உத்தரவு போறனாயா? அது போக பட்டி அத்தனை நீ படுகளம் சாஞ்சி நிக்குது, கருக்கு உருக்குன்னு பயந்துகிட்டு நிக்கிறியாயா சில விஷயத்துல. அந்த விஷயத்தை மீட்டு கொடுத்து என்ற தங்கத்தை இதே பட்டியில தங்க வளத்துல வந்து தரனாயா.
ஆமாங்க சாமி.
இது சத்திய வாக்கு.
சரிங்க சாமி. சரிங்க.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்க முடியுமா?
வரேங்க சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூளில் கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறதளிப்பு வாங்கிட்டு போ.
சரி. சரிங்க.
முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிங்க.
முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துறேன்ட்ட.
சரிங்க சாமி.
அது போக ஒரு புத்துக்கண்டி சாமியை கும்பிட்டு இருந்தியா?
ஆமாங்க சாமி.
கும்பிடுறியா?
கும்பிட்டுருக்குறேங்க சாமி.
பத்துல கொஞ்சம் கோப்பட்டியாட்டு இருக்குதா, அவன் மேல வருந்தாம கும்பிடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா?
அப்படி இல்லைங்க சாமி. சரிங்க. சரிங்க, புரிஞ்சு.
போ வரப்போ.
நல்ல பேசுங்க.
தாயே அடியா நில குழஞ்சு வந்து நிக்குதப்பா. உண்டா தாயே? இன்னைக்கு இந்த அக்கடி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து இன்னைக்கு இல்லமும் தெளிவில்லை, உள்ளமும் தெளிவில்லை. புரிஞ்சுதா புரியலையா? இதனால ஏதாவது ஏடா கூடம் ஆயிருமா, இல்ல ஏடா கூடத்திலிருந்து மீட்டு என் கைப்பத்தி தருவியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அழகா கொண்டு கையில படைச்சிருந்து புரிஞ்சுதா? இன்னைக்கு ஏமாந்த போல பொழைக்குது. புரியுதா புரியலையா? ஏமாந்த போல பொழைக்குது. அதுல இருந்து வீங்கணிச்சுட்டு உன்றகன்ற தங்கத்தை கையில கொண்டு ஒப்படைக்க வேண்டியது எம்பொறுப்பாயா. இது சத்தியவாக்கு. புரிஞ்சுதா? எல்லாம் தங்கத்தை தகரம் பண்ணி பாக்குறாங்க ஐயா, மீட்டு கொடுத்துற தகிரி பண்ணு. புரிஞ்சுதா? அதே மாதிரி என் வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ. நீ இதை பத்தி எதையும் போட்டு உளறிட்டு கிடக்கூடாது. என் பொறுப்புல விடு, எப்படி வருதுன்னு பாரு. புரிஞ்சுதா? தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரப்போ பொண்ணா என்ன சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியே.
சாமி. ஆமாங்க.
இன்னைக்கு எல்லாமே நில குலைஞ்சு வந்து நிக்குது, கைக்கும் அடங்க மாட்டேங்குது.
சரி. ஆமாம் ஆமாம்
ஆகாததில் அலங்கோலமாயி இன்னைக்கு உன்னை எடை போட்டுட்டு பாக்குதா ஐயா? உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
பத்து பணம் பட்டிக்குள்ள வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாங்க.
ஆகாததுல அடிமையா இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு இங்கேயும் சிக்கல் அங்கேயும் சிக்கல்.
ஆமாங்க. ஆமாங்க.
விட கொடு, இதுல இருந்து மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், எதிரி சூது போட்டானாயா.
சரி. சரி.
புரியுதா புரியலையா?
சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்தாச்சு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ.
சரி.
வர்ற வாரம் பூச சமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லன்னா அது போக அந்த மண் ஒரு துளி எடுத்து என் பட்டியல ஒன்று முறை செலுத்தி முறை பாயிண்ட் போதாயி நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துறம்போ.
சரிங்க. சரி சார்.
புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது.
ஆ
வாங்க பாப்பா, போங்க.
கல்யாண காரியம் நடக்கணும். தடுமாறிட்டு வந்தா பொண்ணா தூக்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு நடையோட்டி கொடுத்துருக்கிறேன். இன்னும் தங்க விக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு போறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். அடியானுக்கு ஒரு உத்தரவு வருதா? முடிச்சு போடலாமா?
போடலாம்.
முடிச்சு போடலாம். அதே மாதிரி உனக்கும் அப்படித்தான் தாயி. அப்பப்ப இப்ப இதே மாதிரி வந்து கையேந்திட்டு போ, விட கொடுத்துட்ற. இப்ப மனசுக்குள்ள நினைச்சிட்டு வந்த காரியம் மூணே முக்கால் நாளையில மீட்டு போடுவோம்.
நீ வந்துக்கிறேன்
உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்க உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
சாதிக்க முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே. எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தடைப்பட்டு நிக்குது. தடைப்பட்ட காரியத்தை இன்னைக்கு தடையில்லாம இன்னைக்கு தொழிலையும் பெருக்கி செல்வாக்கியும் பெருக்கி இல்லத்துக்குள்ளாரே நிம்மதி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறது.
ஆமாங்க.
புரியுதா புரியலையா?
புரியுது.
தேவையில்லாத சிக்கல் அதுல இருந்து மீட்டு போடலாம் ராயா.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? நானா மத்ததான் பாத்துறது. புரிஞ்சுதா? என் பட்டியல நீ வாரக்கிழமை நான் சொல்லல, நீ அப்பப்ப வந்து என்னை கையேந்திப்போ. குறிப்பு மூணே அம்மா வாசிகளும் மீட்டு போற.
சரி.
புரிஞ்சுதா புரியலையா?
சரிப்பா.
கைப்பத்தி தரம்போ.
சரி.
ம் அடியா தாயி,
பேசுங்க.
சாமி.
என்ன தங்கத்துக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கிற.
சாமி.
புரிஞ்சுதா? ஒரு போல சுண்ணாம்பு ஒரே வாயில திங்கோன்னு நினைக்காத.
சரி சார்.
புரிஞ்சுதா?
சரி சார்.
அடியா இங்க வரல அப்படின்னா இன்னைக்கு சேதாரமா இருக்கு, புரிஞ்சுதா?
ஏசி வேற.
நான் சொன்ன கடு வரைக்கும் பட்டியல வந்து கையை ஏந்தி ஆகணும், புரிஞ்சுதா? ஏந்து நான் மட்டுமே நல்லது பண்ணுவேன். ஏன்னா இல்ல அப்படின்னா என்னை நம்பி வராது, புரிஞ்சுதா? வந்து என்னை வந்து கையேந்திட்டு போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த மதியத்துக்குள்ள ஒரு மாற்றம், அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம், சொன்ன கடுவுக்குள்ள நான் கட்டி போடுவேன். இந்த தொழில் கொஞ்சம். ஐயா இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி வந்து நிக்குதே என்ற தங்க மத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சிருக்கு. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வருது. இன்னைக்கு இல்லத்துல இன்னைக்கு தடுமாறி போய் இந்த தடுமாற்றத்துக்கு விடை கொடுத்து வருமானத்துக்கும் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. இன்னைக்கு நாலா பக்கம் இன்னைக்கு ஈட்டி வாயுது. தலை தப்புமா தப்பாதான் இதுல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் நிக்கிறேன் தகிரிமா நெல்லு. இந்த ஆங்கார கருப்ப தாயும் தாப்பும் நான் கூட வந்து நிக்கிறனாயா ஒரு காலுக்கு பல காலம் பெருக்கி கொடுக்குறேன். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முதலி வாங்கிட்டு போ. உன்னால பத்தி கவலைப்படாத, மத்ததை நான் பாத்துக்கிறேன். ம்
பேசுங்க
ஐயா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு நில குழஞ்சதுக்கு விடை கேட்டுட்டு நிக்குதே.
ஆமாங்க
இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லத்திலையும் சரி இன்னைக்கு தடுமாறி போச்சப்பா, உண்டா இல்லையா?
ஆமாங்க ஆமாம்
அதே மாதிரி இன்னைக்கு வர வேண்டியதும் கைப்பற்ற முடியல, கொடுக்க வேண்டியதும் கொடுக்க முடியல.
ஆமாம் ஆமாம்
இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி காரியமும் தகுந்து போய் நிற்கும்.
ஆமாம்
அதையும் நல்லபடியா முடிச்சு என்ற பட்டியல பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தைரியமா நில்லு. இன்னைக்கு நில குழஞ்சதுக்கு முதல் விட தர்றேன், அது போக நல்ல உத்து போட்டு கொடுத்துறேன்.
சரி, புரிஞ்சது.
புரிஞ்சுதா புரியலையா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்போம். வந்து போனது மறுபடியும் கைக்கு வந்து சேரும். புரிஞ்சுதா புரியலையா? ம் ஐயா அங்க கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, இல்லையா? தட்டு மாறி போச்சு. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு இல்ல மத்தனையும் இன்னைக்கு தத்தளிச்சுட்டு இன்னைக்கு தடுமாறி வந்து இன்னைக்கு அதுல இருந்து என்னை காப்பாத்தி கொடுத்து மீண்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா? ஐயா ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கு அசைச்சு பார்த்துட்டாங்க, புரிஞ்சுதா? அந்த அசைச்சதை மீட்டு போல தகுதிமான் இல்லையா? அரச மரமாட்ட ஆழம் ஆலாமரத்து கூட வாதுக்கு வாது தாங்கோனே, அரச மரமாட்ட வேர் ஒளி போடலாம் தகுதிமான் இல்லை, புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டு அதெல்லாம் எந்த பயம் படக்காத, அதுல இருந்து மீட்டு தர வேண்டியது எம்பருப்பு மொன முடியாது முடிச்சு தரணையா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும்.
சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ.
சரி. சரி.
வர்ற வாரம் நான் மறந்துட்டாலே எங்கிட்ட இருந்து ஒரு காணிக்கை ஒண்ணு வாங்கிட்டு போ, முடிச்சு தரணும். அடியானுக்கு கோடி கோடியா வேணும்டா, அடியானுக்கு கோடி கோடியா வரும். அடியா நான் தான் எல்லா விதத்திலும் உயிரை காப்பாத்தி கொடுத்தாச்சு, உடமையும் காப்பாத்தி கொடுத்துட்டேன். கொஞ்சம் எல்லாம் வெளியே நிக்கிறதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரி, மதியத்துக்குள்ள ஒரு மாற்றம், மதியத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்துறப்பா, நீ தான் உஷாரா பிடிக்கணும். போ அடியா ஓட்டி மகனா, இந்த ஆங்கார கருப்பங்கிட்ட வந்து அண்டி நின்னு இன்னைக்கு தொழில் முறை கொஞ்சம் தவுந்து நிக்குதா.
பா.
ஆமாப்பா.
ஆமாங்கப்பா.
ஒரு பணம் வந்தா இன்னைக்கு பத்து பணம் வர வேண்டிய நேரத்துல பத்து பணம் வர்ற இடத்துல ஒரு பணம் வர மாட்டேங்குது.
ஆமாப்பா.
ஆமாங்கப்பா.
இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்கப்பா.
கொஞ்சம் உஷாரா புடி. இன்னையில இருந்து உத்தரவு கொடுத்துட்டா இதுதான் எதுவும் அடையாளம் போட்டு காமிக்கிறேன் நான் பெத்த கண்ணுக்கு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. பையனுக்கு ரொம்ப உடம்பு.
நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்ல அடியா. இந்த கருப்பங்கோட்டைக்கு வரல அப்படின்னா சிக்கல் வந்திருக்குமாயா, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா, புரிஞ்சுதுப்பா.
நான் நிக்கிறேன்போ, அதெல்லாம் எந்த விதத்துல குறை வராது. இது சத்தியமா.